ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணி வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். செவிலியர் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸு வார்டுக்கு கேட்டிருக்காங்க. ஐசியூக்குமே கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஜிஎன்எம் கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. 0 to 4 years experience. ஜீரோனா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் நீங்களுமே அப்ளை பண்ணலாம். ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎம்எல்டி முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? AC plant technician and supervisor wanted இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஸ் பிளான்ட் டெக்னீஷியனுமே வாண்டட் இருக்குது. பாய்லர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஐடிஐ அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவும் தங்குமிடமும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மாறுதலாக இருக்கும், நம்ம ஊரை விட்டு வெளியூர் போகலாம் அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். சேலரியை நீங்கள் அப்படியே வீட்டுக்கு டேக் ஹோம் எடுத்துக்கலாம். ஓகேவா? பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, கிராட்டிடியூ ஆல் அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. 7402605665 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9629515103 அப்படின்னு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியலன்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். hr@mht.org.in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா careermht@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இடத்துக்குமே மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.